இன்ஸ்டிடியூஷனை ஜெயிச்சு அவங்ககிட்ட இருந்து ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு வரல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே காப்பி அடித்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்மளும் அதே செட்டப் பண்ணோம்னா we can also make profit. இப்போ எங்களோட ட்ரேடர் சாய்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் இந்த கான்செப்டை வந்து கொண்டு வந்தோம். இந்தியாலையும் இதே மாதிரி ஒரு கான்செப்டை இப்போ யூபிஎஸ் அளவுக்கு இல்லை, இப்போ ஒரு சாக்ஸோ பேங்காக இருக்கட்டும், டாய்ச் பேங்காக இருக்கட்டும், இவங்க அளவுக்கு இல்லைனாலும் ஒரு சின்ன நம்ம லெவலுக்கு என்ன பண்ண முடியுமோ இப்போ Trading ஃப்ளோர்ஸ்ன்ற ஒரு கான்செப்டை க்ரியேட் பண்ணோம். எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, பெங்களூர் இந்த மாதிரி எல்லா பிரான்ச்சஸ்லையும் ஒரு Trading ஃப்ளோர் கான்செப்ட்ஸை கொண்டு வந்தோம். இதில் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா உட்காந்து they will trade. எல்லாரும் சேர்ந்து இப்போ ட்ரேட் பண்ணும்போது ஒருத்தருக்கு பை கிடைக்குதுன்னா இன்னொருத்தருக்கு அதை சொல்லும் போது எல்லாரும் சேர்ந்து அனலைஸ் பண்ணி they try to make profits. அப்போ இவங்க எல்லாத்துக்கும் ஒரு காமனான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ஆக்ஷன். இப்போ இவங்களுக்கு காமனான ஒரு விஷயம் இருக்கணும்ல. இப்போ ஒருத்தர் இந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறாரு, இன்னொருத்தர் இன்னொரு இண்டிகேட்டர் யூஸ் பண்ணாருன்னா இது ஒர்க் ஆகாது. ஏன்னா இவருக்கு வேறு பை காட்டணும், இவருக்கு செல்லு காட்டும். அப்போ இவங்களுக்கு காமனான ஒரு விஷயம் தான் ப்ரைஸ் ஆக்ஷன் trading.